ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். நீதிமொழிகள் 3:12. நம் கர்த்தரின் அன்பு ஒரு தகப்பனின் அன்போடு ஒப்பிடப்படுகிறது. ஒரு நல்ல தகப்பன் தன் பிள்ளைக்கு தேவையானதை தருவார். அதிலே சிட்சையும் அடங்கும். தண்டனை அல்ல, சிட்சை. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சந்தோஷமாய் சிட்சிக்கிறது இல்லை. அதே போல் கர்த்தர் நம்மை மனப்பூர்வமாய் சஞ்சலப்படுத்துகிறது இல்லை. நமக்காக பரிதாபப்பட்டு மனதுருகி வேறு வழி இல்லாததினால் சிட்சிக்கிறவர் நம் தேவன். ஆகவே அவர் நம்மை சிட்சிக்கும் போது நம் மனதில் அவருடைய அன்பையும் மனதுருக்கத்தையும் இரக்கத்தையும் கிருபையும் நினைத்துக் கொள்வோம். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை அன்போடு சிட்சிப்பானே அல்லாமல் கொடூரமாய் சிட்சிக்க மாட்டான். நம் கர்த்தரும் நம்மை ஒரு நாளும் கொடுமைப்படுத்த மாட்டார். சில வேளைகளில் நம் திராணிக்கு மீறி அவர் சிட்சிக்கிறது போல நம் பாவங்களை காட்டினாலும் அவர் கொடுக்கிற சிட்சை அதிகமாய் இருக்கிறது போலும் தெரியும். ஆனால் எல்லாவற்றிலும் தேவனின் அன்பின் கரமே நம்மை சிட்சிக்கிறது என்று நாம் மறந்துவிட வேண்டாம். ஒரு தகப்பன் தன் பிள்ளையின் நலனுக்காகவே சிட்சிக்கிறான். அப்படியே நம் கர்த்தரும் நம்முடைய நலனுக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். ஆகவே கர்த்தர் நம்மை சிட்சிக்கும் போது அவர் நம்மிடத்தில் அன்பாய் இருக்கிறார் என்று அறிந்து கர்த்தரை மகிழ்ச்சியோடு அவரை மகிமைப்படுத்துவோம். நாம் சுத்த பொன்னாக விளங்கும்படி அவர் செய்வாராக. தகப்பன் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன். இயேசுவுடன் அப்போஸ்தலர்கள் கழித்த அந்த கடைசி மாலை.